அனைவருக்கும் வணக்கம். நாம் எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை வாசித்து அவற்றுக்கான பொருள் விளக்கத்தை அறிந்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று முதல் நமது சகோதரர் ஒருவர் அனுப்பி வைத்திருந்த ஒரு நூல் தொகுப்பிலிருந்து அகத்தியர் ஞான காவியம் ஆயிரம் என்கிற பாடற்தொகுப்பிலிருந்து அகத்தியர் பெருமான் அருளிய ஞான பாடல்களை பார்க்க இருக்கிறோம். வாரம் இரண்டு நாட்கள் இந்த பாடற்பதிவுகள் வர இருக்கின்றன. சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை தொடர்ந்து வாசிக்கும் போது நமக்கு அடிப்படையிலே வாசி குறித்தாக ஏற்படக்கூடிய ஐயங்கள் விலகிச் செல்கின்றன. மனம் தெளிவு பெறுகிறது. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்கிற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கிற்கிணங்க நல்லவற்றை சொல்வதும் நல்லவற்றை கேட்பதும் நம்முடைய ஆன்மாவுக்கு ஆனந்தம் என்றாகிறது. அந்த வகையிலே இன்று முதல் அகத்தியர் பெருமானுடைய ஞான காவியம் ஆயிரம் என்கிற நூலின் பாடல்கள் உங்கள் செவிகளுக்கு விருந்தாக வருகின்றன. நூலிலே சில பாடல்கள் விடுபட்டு போயிருந்தன. எவ்வளவு முயற்சித்தும் அந்த பாடல்களை நம்மால் பெற முடியவில்லை. கிடைத்த பாடல்களை உங்களுக்கு படைக்கிறேன். சூட்சம் என்றும் தாளம் என்றும் கபோலம் என்றும் துலங்கி நின்ற அபோலம் என்றும் துசமே கண்டு வாசமலர் போலே பரிமளங்கள் வீச மௌன மொழி ஆயிரத்தின் விளக்கமெல்லாம் நேசம் என்ற பசுபதியின் பாசத்தாலே நிகழ்த்துகிறோம் ஞான சித்தர் மௌன வாழ்க்கை. ஆசையினால் பாசமதை அகற்றி நின்ற ஆராதார பொருளின் அதீதம் காணே. இங்கே அகத்தியர் பெருமான் இந்த நூல், அதாவது மௌன மொழி, இதுவரையிலும் வெளிப்படுத்தாமல் ரகசியமாக காத்து வைத்திருந்த யோக சாதன நுணுக்கங்களை எல்லாம் ஆயிரம் பாடல்களிலே இப்போது உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். ஞான சித்தர்கள் பெரும்பாலும் மௌன வாழ்க்கையே வாழ்வார்கள். வெளிப்படையாக எந்த ஒரு ரகசியத்தையும் மனிதர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது இல்லை. அந்த வகையிலே இதுவரையிலும் நானும் கூட எண்ணற்ற விடயங்களை மறைத்து வைத்து மௌனம் காத்து வந்தேன். அந்த நிலையிலே இருந்து மீண்டு இப்போது என்னுடைய மௌனத்தை கலைத்து உங்களுக்கான ஞான தகவல்களை சொல்ல இருக்கிறேன். நான் மட்டுமல்ல, எண்ணற்ற சித்தர்கள் இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து மௌன மொழியாகவே வெறும் நயன தீட்சையாகவே தம்முடைய சீடர்களுக்கு ஞானத்தை புரியப்படுத்தி வந்தார்கள்.
பொதுவாக ஒரு வாக்கியத்தை யோக பயிற்சி மேற்கொள்ளக்கூடியவர்கள் வட்டாரத்திலே சொல்லப்படுவது உண்டு. ஜாடை அறியாதவன் சர்வ முட்டாள் என்று. நயன தீட்சை, நான் என்ன செய்கிறேன் பார்த்தாயா, இப்படி செய் என்று சொல்லாமல் சொல்லி உணர்த்தக்கூடிய ஒரு மொழி மௌன மொழி என்றாகிறது. கபோலம், அபோலம், தாளம் இது எல்லாம் சிரத்திற்குள்ளே நடைபெறக்கூடிய யோக சாதன பயிற்சியை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தைகள். துசம் என்றால் இரண்டு என்றாகும். இரண்டு வகையான சுவாசங்களை உங்களுடைய கபாலத்திற்குள்ளே நீங்கள் ஏற்றி பழக வேண்டும். அப்படி பழகும் போது யோக சாதனத்தினுடைய நுணுக்கம் அதிகமாகி ஆத்ம பிரகாசம் என்பது துலங்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு பசு என்கிற ஜீவாத்மா பதி என்கிற பரமாத்மாவை சென்றடையும். இதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய பாசம் என்கிற ஆசை முதலாகியவற்றையெல்லாம் படியிட்டு பசு பதியை சென்று சேரும். இதை குறிக்கும் விதமாகவே நம்மவர்கள் பசு பதி பாசம் என்கிற வார்த்தைகளை சொல்வார்கள். பசு எப்போது பாசத்தை விட்டொழிக்கிறதோ அப்போது பதியை சென்று சேரும் என்பது பொருள். இங்கே பாசம் என்று ஒற்றை சொல்லால் குறிக்கப்பட்டாலும் கூட அது நூறு விழுக்காடு மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய எட்டு வகையான கெட்ட குணங்களையே குறிப்பிடும். இதையே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை என்கிற எட்டு விதமான கெட்ட குணங்களை விட்டொழிப்பதுதான் அட்டாங்க யோகம் என்று அருளி செய்தார்கள். இந்த எட்டு விதமான கெட்ட குணங்களையும் விட்டொழித்து விட்டால் சித்தர் பெருமக்கள் சொல்லாமல் சொல்லி மறைத்து வைத்திருந்த மௌன மொழி என்பது விளங்கி போகும். எனவே பாசம் என்கிற இந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடிய நம்முடைய தீவிரமான உலகியல் மாயை என்கிற பெருநெருப்பிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். அப்படி விடுவித்துக் கொண்டு விட்டால் மனம் மெல்ல மெல்ல ஜீவனை நோக்கி நடைபயில ஆரம்பிக்கும். இந்த பயணத்திலே ஆறு நிலைகளை அது கடக்கிறது. அந்த ஆறு நிலைகள் தான் ஆறு ஆதாரங்கள் என்றும் குறிக்கப்படுகின்றன. ஆறு ஆதாரங்களை கடக்க வேண்டும் என்றால் நாம் முதலாவதாக செய்ய வேண்டியது எட்டு விதமான கெட்ட குணங்களை விட்டொழிக்க வேண்டும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அகத்தியர் பெருமான் நமக்கு சொல்லுகிறார்.
கானடா கவுன சித்தர் குளிகை சித்தர், கண்மணியே கவுன சித்தர் மௌன சித்தர், நானடா ஞான சித்தர் யோக சித்தர், நால்வர் என்ற ரிஷிகளுடன் முனிவர் தேவர், வேனடா வேத ரிஷி அனந்தமான வேதாந்த தவமுனிகள் கோடா கோடி, வானடா மூல கணபதிதான் கூட பரபிரம்ம ருத்ர மகேசன் கூட. யோக சாதன பயிற்சியை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு பொதுவாக ஒரு ஐயம் ஏற்படும். அந்த ஐயம் யாதென்றால், இந்த பயிற்சிகளை செய்கிறோம், ஜீவசமாதி என்று சொல்லுகிறார்கள், அதை அடைகிறோம் என்றும் வைத்துக் கொள்வோம். அதன் பிறகு என்ன ஏற்படும்? என்னவாக நாம் மாறுவோம்? புல்லாக, கூடாக, புழுவாக, பறவையாக, பலவகை மிருகங்களாக, இப்படி பலவிதமாக நாம் பிறவிகளை எடுத்து இந்த மானுட உடலை பெற்றிருக்கிறோம். இந்த மானுட உடலை பெற்றான பிறகு அடுத்து என்ன என்கிற வினா நமக்குள்ளே வரக்கூடும். யோக பயிற்சியிலே ஈடுபட்டு வெல்லக்கூடிய அளவிலே நாம் அடையக்கூடிய பதவிகள் என்பதாக சிலவற்றை இங்கே அகத்திய மாமுனிவர் பட்டியலிட்டு காட்டுகிறார். இந்த பயிற்சியிலே வெற்றி பெற்று மேல்நிலையை பெற்றிருக்கக்கூடிய சித்தர்கள் கவுன சித்தர்கள், குளிகை சித்தர்கள், கவுன சித்தர்கள், மௌன சித்தர்கள், ஞான சித்தர்கள், யோக சித்தர்கள் என்பதாக பலவிதமான நிலைகளை பெறுகிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, நால்வர் என்ற ரிஷிகளுடன் முனிவர் தேவராகவும் அவர்கள் அந்த கூட்டத்தில் இணைந்துவிடக்கூடும். நால்வர் என்ற ரிஷிகள் அவர்கள் யார் என்று கேட்டால், சனர், சனந்தர், சனாதனர், சனத்குமாரர் என்று அழைக்கப்படக்கூடிய சனகாதி நால்வர் என்று அழைக்கப்பட்ட எம்பெருமான் ஈசனுடைய நேரடி சீடர்கள். அந்த நேரடி சீடர்கள் அவர்களிலிருந்தே மற்ற சித்தர் கூட்டங்கள் சித்தர் கூட்ட மரபுகளாக பிரிந்து வந்தன. அந்த சித்தர் கூட்ட மரபுகளுக்குள்ளே, தேவர் கூட்டங்களுக்குள்ளே ஒருவராக, ஒரு உறுப்பினராக சென்று சேரக்கூடிய நிலை நமக்கு ஏற்படும். அதிலே வேத ரிஷிகள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், வேதாந்த ரிஷிகள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், தவமுனிவர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். இப்படி கோடானு கோடிக்கணக்கான கூட்டம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இவர்கள் எல்லோருக்கும் ஞானத்தை போதித்த மூலகுருவாக கணபதி என்கிற சித்தர் இருக்கிறார். அது மட்டுமல்ல, இவர்களுக்கு மேலே இந்த ஞானத்தை பற்றி அறிந்திருந்த முன்னோர்கள், மூத்தோர்கள் என்று பார்த்தால் அவர்களிலே ருத்ரன், மகேஸ்வரன் என்பவர்களும் கூட இருக்கிறார்கள். இப்படி யோக பயிற்சியை மேற்கொள்ளக்கூடிய யோகிகள் இங்கே சொல்லி இருக்கக்கூடிய கோடானு கோடிக்கணக்கான சித்தர் பெருமக்களுடைய திருக்கூட்டத்திலே ஒருவராக தங்களை இணைத்துக் கொள்வார்கள். அதோடு எல்லாம் முடிந்து விட்டதா என்றால் இல்லை. அதன் பிறகும் யோக பயணம் தொடரத்தான் செய்கிறது.
எப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதை பராபரம் அறிவித்தபடியாக மறுபடியும் இந்த உலகிலே வந்து உரியெடுத்து வாழ வேண்டுமா? யோகியாக வந்து அவதரித்து ஞானத்தை கற்பிக்க வேண்டுமா? பிரபஞ்சத்திலே ஏற்படக்கூடிய சாதக பாதக விளைவுகளை நேர் சீர் செய்து மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியவர்களாக பிறக்க வேண்டுமா? இப்படி எல்லா வகையான வினாக்களுக்கும் சித்தர் கூட்டத்திலே தான் பதில் கிடைக்கும். நாம் என்ன ஆக வேண்டும் என்பதை நமக்கு ஞானத்தை காட்டிக் கொடுத்த சத்குருமார்கள் தான் தீர்மானிப்பார்கள் என்பது அகத்தியர் இத்திருப்பாடல் வாயிலாக நம் அனைவருக்கும் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. கூடான சதாசிவத்தோடு ஆறு பேரும், கோடான கோடி சத கோடி சித்தர், நாடான சதுர்முகன் தான் பிரம்மசக்தி, நாயகியாள் சதுர்பீடம் அமிர்த பீடம், ஆடான அஷ்டகும்ப பீடத்தேகு, அகத்தியர்தன் கைலகிரி சிமாசனத்தில் வாடான வேத ரிஷி வியாசரும் தான் வந்தார்கள் பரபிரம்ம பீடம் காணே. சதாசிவம் என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த சித்தர் கூட்டத்திலே மிகவும் மூத்தவராக கருதப்படுகிறார். இப்படி பலவிதமான சித்தர் மரபுகள், சித்தர் கூட்டங்கள் இருக்கின்றன. சதகோடி சித்தர் கூட்டம், நூறு கோடிக்கும் மேற்பட்ட சித்தர் கூட்டம் இருக்கிறது என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். இந்த கூட்டம் யோக பயிற்சியிலே ஈடுபட்டு ஞான வெற்றியை பெற்று ஆத்ம பிரகாசத்தை பெற்ற ஆன்மாக்கள் சென்று சேர சேர இந்த கூட்டம் இன்னமும் விஸ்தீர்ணமாக விரிவடைந்து கொண்டே போகிறது. ஞான சித்தருடைய ஆத்ம பிரகாசம் அதிகரிக்க அதிகரிக்க பராபரத்தின் பிரகாசமும் அதிகரித்த வண்ணமாகவே இருக்கிறது. சதுர்முகன், எம்பெருமான் ஈசன் என்றெல்லாம் இந்த உலகிலே பிரித்துச் சொல்லுகிறோம். நான்முகன் என்று அழைக்கப்படக்கூடியவன் பிரம்மன், இவன் படைப்பை நடத்தக்கூடியவன் என்று சொல்லப்படுகிறது. இந்த பிரம்மா என்பது நம்முடைய மனத்தின் நான்கு முகங்களையே குறிக்கிறது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கையும் குறிக்கிறது. இங்கே முதலாவதாக ஏதோ சித்தர் கூட்டங்கள் இருப்பதாகவும் அவர்களுக்கான பெயர்களை கொடுத்திருப்பதாகவும் பிரம்மன், ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், சிவன் என்பதாக பலர் இருக்கிறார்கள் என்பதைப் போலவும் அகத்தியருடைய பாடல் வாயிலாக தெரிந்தாலும் கூட நூலினுடைய அடுத்தடுத்த பாடல்கள் வர வர இவை எல்லாமே நமக்குள்ளே இருக்கக்கூடியவைதான் என்பது உங்களுக்கு புரிந்துவிடும். அதன் பிறகு அன்னை பராசக்தியால் இருக்கக்கூடிய பீடம் சதுர் பீடம், நான்கு பீடங்கள், அது அமுத பீடம் என்றாகிறது. அன்னை பராசக்தி இருக்கக்கூடிய நான்கு பீடங்கள் என்ன? மறுபடியும் இந்த நான்கும் தான்: மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். ஏனென்றால் ஜீவசக்தியாகி வாயுதான் இந்த நான்காக மாறியிருக்கிறது. இந்த நான்கினுடைய பீடத்திற்கு மேலே இருக்கக்கூடிய அஷ்டகும்ப பீடம் என்று அழைக்கப்படக்கூடிய எட்டாவதாக இருக்கக்கூடிய நிலை, அந்த எட்டாவதான நிலையிலே இருந்துதான் அமிர்தம் என்பது இறங்கி வருகிறது. ஆறு ஆதாரங்கள்: மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. அதன் பிறகு சகஸ்திரதலம், அதற்கு அடுத்தபடியாக அண்டவெளி என்கிற பரவெளி. இந்த பரவெளி என்கிற எட்டாவது வெளியிலே இருந்துதான் ஆற்றல் பிறக்கிறது, அங்கிருந்துதான் அமிர்தமும் இறங்கி வருகிறது என்று குறிப்பிடுகிறார். அகத்தியர் கைலையங்கிரியிலே சிம்மாசனத்திலே வீற்றிருந்து ஒரு அரசனைப் போல ஈசனுக்கு இணையான ஆற்றல்களை பெற்றிருந்தார் என்பதாக தன்னுடைய அனுபவத்தை இங்கே பதிவு செய்கிறார். அது மட்டுமல்ல, அங்கே அவர் வேத ரிஷி என்று அழைக்கப்பட்ட நான்கு வேதங்களையும் கிரகித்து எழுதியதாக சொல்லப்பட்ட வேதவியாசர் என்பவரையும் அங்கே சந்தித்ததாக குறிப்பிடுகிறார். இங்கே சொல்லப்பட்ட சித்தர்கள் திருக்கூட்ட மரபிற்கு போலவே இணையாக மற்றொரு கூட்டம் இருக்கிறது. அது வியாசர் என்கிற முனிவரின் மூலமாக உருவாக்கப்பட்ட கூட்டம். இப்படிப்பட்ட பலதரப்பட்ட கூட்டங்கள் இங்கே இருக்கின்றன. இந்த கூட்டங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த இடம்தான் பரபிரம்ம பீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலோட்டமாக பார்க்கும்போது இவையெல்லாம் தனித்தனியாக தெரிந்தாலும் கூட பராபரத்தின் தத்துவத்தை நாம் சரியாக புரிந்து கொண்டு விட்டால் எல்லாமே பராபரத்தின் பிரதிபிம்பங்கள் தான். பராபரமே இத்தனையாகவும் மாறியிருக்கிறது என்பது விளங்கிவிடும். அந்த விளக்கத்தை பெறுவதற்கு முன்பதாக ஆத்ம சாதகன் அடையக்கூடிய பதவிகள், அதன் பிறகு அவனுக்கு ஏற்படக்கூடிய நிலைகளை பற்றித்தான் இங்கே அகத்தியர் பெருமான் இத்திருப்பாடல் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார். பீடமாம் சதாசிவத்தின் அமிர்த பீடம் பிளத்ததொரு சிவபீடம் அருகே வந்தார். ஆரமாம் ஆதிசிவன் உமையை பார்த்து ஆகா என்று ரிஷியோரை அதிகம் என்றார். வேடமாம் வேத ரிஷி வியாசரும் தான் விண்ணப்பம் ஈசருக்கு விரும்பிச் சொன்னார். பாடமாம் மகா கோடி சித்தர் தேவர் பாடினார் வேதமொழி விளக்கம் தானே. எம்பெருமான் ஈசன் கைலை மலையிலே வந்து குவிந்து கொண்டிருக்கக்கூடிய சித்தர் கூட்டத்தை பார்த்து ஆனந்தம் கொண்டாலும் கூட ஒரு பக்கம் அன்னை உமாதேவியை பார்த்து ஒரு மௌன புன்னகையை வீசுகிறார். ஆகா, இங்கே ரிஷியோர் கூட்டம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்கிறது. கைலை மலையிலே இனி போக போக இடமில்லாமல் போய்விடும் போல இருக்கிறது. பலரும் ஞானத்தை தெளிவு பெற்று வந்தபடியாக இருக்கிறார்கள். சித்தர் கூட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் வேத ரிஷி என்று அழைக்கப்பட்ட வியாசரால் உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டமும் இங்கே வந்தபடியாக இருக்கிறது. இப்படி பார்க்கும் போது நமக்கு ஆனந்தம் ஏற்படுகிறது. ஆன்மாக்களுக்குள்ளே ஒரு பக்குவம் ஏற்படுகிறது. ஆத்ம பிரகாசத்தை பெற்று ஞான சாதனத்தை தேடி அதிலே மேன்மையை பெற்றிருக்கக்கூடிய சித்தர் கூட்டம், ரிஷி கூட்டம், முனிவர் கூட்டம் என்பது அதிகரித்து வருகிறது. இது நல்லதே என்று அன்னையிடத்திலே சொல்லியதாக சொல்லுகிறார்.
இதன் காரணமாக அமிர்த பீடம் சதாசிவ பீடம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பீடம் பிளத்தது, அதாவது பலத்து போனது, கூட்டம் அங்கே அதிகரித்தது என்று குறிப்பிடுகிறார். இதை வைத்து பார்க்கும் போது அகத்தியருடைய கருத்துப்படி, அகத்தியருடைய கூற்றுப்படி அகத்திய மாமுனிவர் கைலையங்கிரியிலே சென்று எம்பெருமான் ஈசனை சந்தித்திருக்கிறார். ஆதிச்சித்தர் என்று அழைக்கப்பட்ட சிவனை சந்தித்திருக்கிறார். அவர் சந்திக்க சென்ற போது எண்ணற்ற கோடானு கோடிக்கணக்கான சித்தர் கூட்டம் அங்கே கூடியிருந்ததையும், அந்த கூட்டங்களுக்குள்ளே இருந்தவர்களுடைய பெயர்களையும் அந்த கூட்ட மரபுகளின் பெயர்களையும் தான் அறிந்து கொண்டதையும் நமக்காக இங்கே சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் மக்களை பற்றி சிந்திக்கும் போது நம்மால் புரிந்து கொள்ளப்பட்டது மிகவும் சொற்பமே. நம்மால் புரிந்து கொள்ள முடியாதது அனந்தம் மறைந்திருக்கிறது. இவற்றையெல்லாம் அறிந்து கொள்வது அத்துணை சுலபம் அல்ல. நிலைமை இப்படி இருக்க ஏதோ சிலவற்றை தெரிந்து கொண்ட மாத்திரத்திலே நாம் இந்த பூவுலகிலே அகங்கரித்து ஆளுவது என்பது அடாத காரியம் என்று எண்ண வேண்டியிருக்கிறது. மிகவும் பொறுமையாகவும் பணிவாகவும் அமைதியாகவும் இருந்து சித்தர் பெருமக்களுடைய ஆசிகளை பெற வேண்டும் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.